நம்ப வேண்டாம். நாம் அனைவரும் நமக்கான மாற்றை தேர்ந்தெடுத்து நமக்கான அரசியல் அதிகாரத்தை பெறுவோம். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி. பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக தொடர்ந்து ஆயிரம் நாட்களுக்கு மேலாக போராடி வருகின்ற போராட்ட குழுவினுடைய செயலாளர் கதிரேசன் அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னிலையில்.
கடந்த மூன்று வருடங்களாக இந்த பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து போராடி கொடுக்கின்ற பதிமூணு கிராம விவசாய பெருமக்களுக்கு ஆரம்பம் முதலாக ஆரம்பம் முதற் கொண்டே அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் எங்களுக்கு துணையாகவும் உற்ற ஆறுதலாக இருந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த காஞ்சிபுரம் மாநகரில் இரண்டாவது முறையாக மிகப்பெரிய ஒரு ஒரு மாநாடு போல ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். என்னுடைய நேரடியாக களத்திற்கே வந்து இந்த விமான திட்டம் இங்கு வேண்டாம் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது ஆளுகின்ற திமுக அரசு ஒன்றை மட்டும் நீ மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அண்ணன் அண்ணன் சொல்வதை போலதான் அவர் இருக்கிற வரை இங்கு விமான திட்டம் வராது. நாங்கள் இந்த விவசாய பெருங்குடி மக்கள் ஒரு நாளும் இந்த மண்ணை விட்டு தர மாட்டோம். அதாவது அண்ணன் சீமான் அப்படின்னு சொன்னா என் என்னுடைய தலைமை ஏற்று வராத என்னுடைய தத்துவத்தை ஏற்று வர சொல்ற ஒரே தலைவன் சீமான் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவனை கொண்டிருக்கிற இந்த Naam Tamilar இயக்கம் இப்போது மிகப்பெரிய ஒரு மேடை அமைத்துக் கொடுத்தது பரந்தூர் போராட்டத்திற்காக, மேல்மா போராட்டத்திற்காக. கும்மிடிப்பூண்டிலிருந்து கன்னியாகுமரி வரை எங்கெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ, பாமர மக்கள் பாதிக்கப்படுகிறார்களாம், அங்கெல்லாம் அண்ணன் குரல் அண்ணன் குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. எமக்கான அதிகாரத்தை எங்கள் கையில் கிடைக்காத வரை எங்கள் உரிமைகள் யாராலும் வழங்க இயலாது என்று நமக்கான அரசியல் விதைத்து உள்ளார் ஈழத்து தலைவன் திலீபன் அவர்கள். அந்த திலீபன் அவர் சொல்லியதை போல நம்முடைய Naam Tamilar கட்சியினுடைய அதிகாரத்தை கொடுத்தால்தான் நமக்கான விடியல் கிடைக்கும். இந்த அதிகாரத்தை கொடுப்பதுன்னு சொன்னால் தேர்தல் மூலமாகத்தான் இந்த அதிகாரத்தை வழங்க முடியும். நாங்கள் இந்த பரந்தூர் போராட்ட குழு அண்ணன் கூறியதை போல ஒரு மிகப்பெரிய தவறை இழைத்து விட்டோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலே தேர்தலை புறக்கணித்தோம். அது எவ்வளவு பெரிய தவறு என்பதை நாங்கள் இப்போது உணர்ந்துள்ளோம். ஆனால் இனி வரும் சட்டமன்ற தேர்தலில் இந்த பரந்தூர் போராட்ட குழு மட்டுமல்ல, இந்த விவசாய அமைப்புகள் ஒன்று கூடி அண்ணன் சீமான் அவர்கள் கரங்களை வலுப்படுத்தவும் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளவும் இருக்கிற ஒரே தலைவராக கருதுகின்ற காரணத்தினால் இதை நாங்கள் முன்னெடுக்க தயாராக இருக்கிறோம். இந்த இந்த விமான நிலைய திட்டத்திற்காக ஒரே ஒரு தகவல் சொல்லிருங்க. இங்கே நீங்க மிரட்டி தான் வாங்குறீங்க. யாராச்சும் ஒரு விவசாயி எடுத்துக்கிட்டு கொடுத்தாங்க நிலத்தை, நீங்களா கூப்பிடுறீங்க, வேன் வைக்கிறீங்க, அந்த டெம்போவுக்கு நீங்க காசு கொடுக்குறீங்க, சாப்பாடு கொடுக்குறீங்க, கூட்டு வந்து நிலத்தை எழுதி வாங்குறீங்க. இதை விட அசிங்கம் என்னங்க இருக்கு? இது ஜனநாயக நாடா?
உங்களால ஒரு விவசாயியை கன்வின்ஸ் பண்ணி உங்களை நிலத்தை வாங்க முடியல. சொல்லுங்க, இந்த விமான நிலையம் இவ்வளவு நல்லது இருக்கு, ஏன் நிலத்தை தரமான்னு பேசுங்க. இது வரைக்கும் மூணு ஆண்டு காலத்துல ஒரே ஒரு கருத்து கேட்பு கூட்டம்னு கேட்கலங்க. இவங்க பேசுவாங்க ஜனநாயகத்தை பத்தி. இது ஜனநாயகமா? ஜனநாயக மாண்பு என்ன தெரியுமா? மக்களோட கருத்தை கேட்கணும். வாங்க, பதிமூணு கிராமத்தை ஒரு கூட்டத்தை போடுங்க, யாரா நிலத்தை அங்கேயே பத்திரத்தை வாங்கி அங்கேயே காசு கொடுத்துருங்களேன். அதை பண்ண முடியும் உங்களால. ஏன்னா உங்களால ஏகனாபுரத்தை மட்டும், ஏகனாபுரம், நெல்வா, பரந்தூர், நாகப்பட்டு, வளத்தூர், இந்த இவ்வளவு பெரிய கிராமங்கள் ஏறக்குறைய ஒரு நாலாயிரத்தி ஒரு ஏக்கர் விவசாய நிலம் மட்டுமே இருக்கு. இந்த விவசாய நிலத்தை அழிச்சிருங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரே பகுதி இந்த சிறு பகுதி வந்து விவசாய பகுதிங்க. ஏற்கனவே இண்டஸ்ட்ரியல் ஆக்கிட்டீங்க. சிப்காட் எல்லாம் முழுக்க மாம்பாக்கம் சிப்காட், இருக்காட்டை சிப்காட், ஒரகடம் சிப்காட் எல்லாம் கம்பெனி ஆக்கிட்டீங்க. சாப்பாடு என்ன பண்ணி தெரியல. காஞ்சிபுரம் மாவட்டம் கடைசி பகுதி தான். இதையும் அடிச்சிட்டீங்கன்னா ஒண்ணுமே விவசாயமே கிடையாது. நாங்க ஒன்னே ஒன்று தான் சொல்றேங்க. இந்த வளத்தூர் ஒரு பகுதி இருக்கு, அங்க பட்டியலின மக்கள் நானூத்தி முப்பது ஏக்கர் விவசாய நிலம் வச்சுக்கிறான். இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்திலே அந்த வளத்தூர் பகுதி மக்கள் மட்டும்தான் அந்த பட்டியலின மக்கள் சொத்து இருக்கு. இந்த அந்த பட்டியலின மக்கள் சொத்து வச்சு கூடாது அவனுக்கு. அந்த பட்டியலின மக்கள் சொத்தை பறிக்க அதிகாரம் யார் கொடுத்தா? நீ என்ன சொல்றீங்க? நாங்க தான் வந்து உங்களை வந்து மேம்படுத்துறோம், நாங்க வந்து இலவசம் கொடுக்குறோம். ஏங்க, இலவசம் யாரும் கேட்கலங்க. அவன் நிலத்தை அவனுக்கு கொடுங்க. அவன் நிலம் நாங்க உரிமை. ஆனா அம்பேத்கர் சொன்ன மாதிரி நிலம் எங்களுக்கு.